ما حراك بهذا أن يكبر قدرك عند الله.
இஸ்லாமிய பார்வையில் கிருஸ்துமஸ் ஒவ்வொரு வருடமும் உலக அளவில் டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் கிறிஸ்துவர்கள் கிறிஸ்துமஸ் கொண்டாடி வருகின்றன. கிறிஸ்துவர்கள் கிறிஸ்துமஸ் கொண்டாட மிக முக்கியமான காரணம் அவர்கள் கடவுளாக கருதும் இயேசு ஈசா அலைஹிவஸல்லம் அவர்கள் அன்று தான் பிறந்தார்கள் என்பது அவர்களின் நம்பிக்கையாகும். நாம் கவனிக்க வேண்டியது இயேசு ஈசா அலைஹிவஸல்லம் டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் நாளில் தான் பிறந்தார்கள் என்பது ஒரு சஹீஹான ஆதாரம் அவர்களின் வேதங்களில் கூட கிடையாது. இன்னும் கூற வேண்டும் என்றால் இயேசு ஈசா அலைஹிவஸல்லம் அவர்கள் தான் பிறந்த நாளை கொண்டாடுங்கள் அல்லது தான் பிறந்த நாளில் கொண்டாடி உள்ளார்கள் என்று எந்தவித ஆதாரமும் அவர்கள் வேதமான பைபிள் கூட கிடையாது. சுமார் நான்கு நூற்றாண்டுகள் வரை கிறிஸ்துமஸ் என்கிற ஒரு விழா எந்த இடத்திலும் கொண்டாடப்படவில்லை. பின்னால் வந்த சிலர்களால் தான் இந்த கிறிஸ்துமஸ் என்னும் ஒரு கொண்டாட்டம் உருவானது. டிசம்பர் இருபத்தி ஐந்து இயேசுவின் பிறந்த தினமாக கிபி முன்னூற்றி ஐம்பத்தி நாலில் போப் லிபெரியஸால் என்பவரால் பிரபலப்படுத்தப்பட்டு கிபி நானூற்றி ஐந்தில் போப் சிக்ஸ்டஸால் முதல் கிறிஸ்துமஸ் கொண்டாடப்பட்டது. இதன் பின்புதான் வரலாற்றில் கிறிஸ்துமஸ் என்று ஒன்று உருவானது. எப்படி இஸ்லாத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெயரை பயன்படுத்தி மீலாத் என்று ஒன்றை உருவாக்கி பின்னால் வந்தவர்கள் கொண்டாட ஆரம்பம் செய்தார்களோ அதே போன்றுதான் இவர்களும் ஈசா அலைஹிவஸல்லம் அவர்கள் பெயரை பயன்படுத்தி கிறிஸ்துமஸ் என்று ஒன்றை உருவாக்கி கொண்டார்கள். ஆனால் அவர்கள் பின்பற்றும் பைபிள் கூட இவ்வாறு செய்வதை கண்டிக்கவே செய்கின்றது. கிறிஸ்துமஸ் சார்ந்த உணவுப் பொருட்களை உண்ணலாமா? அவர்கள் விழா சார்ந்தில்லாமல் பொதுவாக வீட்டில் சமைத்த உணவுகளை நாம் உண்ணலாம். அதே நேரத்தில் மாற்ற மதத்தினர் விசேஷ தினத்தை முன்னிட்டு வீட்டை அலங்காரம் செய்வது அல்லது அன்று சிறப்பு உணவு செய்வது இவை அனைத்துமே மறைமுகமான குஃப்ர், இறை நிராகரிப்பு ஆகும். முஸ்லிம் ஆகிய நாங்கள் ஈசா அலைஹிவஸல்லம் அவர்களை நேசிக்கின்றோம். இயேசு நபி ஈசா அலை அவர்களை பற்றி முஸ்லிம் ஆகிய எங்களின் கொள்கை நம்பிக்கை. ஒன்று. இயேசு ஈசா அலை அவர்களை அல்லாஹ் அனுப்பி நபிமார்களில் ஒருவராவார். இரண்டு. அல் குர்ஆனில் கூறப்பட்டுள்ள இருபத்தி ஐந்து நபிமார்களில் நபி ஈசா அலை அவர்களும் ஒருவராவார். மூன்று. ஈசா அலை அவர்கள் தாயார் மரியம் அலை அவர்கள் சாலிஹான தூய்மையான பெண் ஆவார்கள். எந்த ஆணின் துணையும் இன்றி அல்லாஹ் மரியம் அலை அவர்களை ஈசா அலை அவர்களை பெற்றெடுக்க வைத்தான். நான்கு. ஈசா அலை அவர்கள் தொட்டில் இருக்கும் பொழுதே அல்லாஹ் பேச வைத்தான்.
ஐந்து. ஈசா அலை அவர்கள் அல்லாஹ்வின் அனுமதியால் இறந்தவர்களை உயிர்ப்பிக்க செய்தார்கள். கண் குருடர்களை அல்லாஹ்வின் அனுமதியோடு பிறவி குருடர்களுக்கும் வெண்குஷ்டம் உடையவர்களையும் குணப்படுத்தினார்கள். நாம் என்ன உண்டோம், வீட்டில் என்ன சேகரித்து வைத்துள்ளோம் என்பதை அனுமதியோடு அறிவார்கள். ஆறு. நபி ஈசா அலை அவர்களும் அல்லாஹ் ஒருவன் என்றும் தான் இறை தூதர் என்றுமே மக்களுக்கு போதனை செய்தார்கள். ஏழு. ஈசா அலை அவர்களை கொலை செய்ய முற்பட்ட போது அல்லாஹ் அவர்களை அளவில் உயர்த்தி கொண்டான். ஈசா அலை அவர்களை யாரும் கொலை செய்யவும் இல்லை, சிலுவையில் அறையவும் இல்லை. நபி ஈசா அலை அவர்கள் மறுமை நாளில் உலகிற்கு மீண்டும் வருவார்கள். நபி ஈசா அலை அவர்கள் தன்னை வணங்கும்படி கூறினார்களா? நிச்சயமாக மரியமுடைய மகனாகிய மஸீஹ் ஈசா தான் அல்லாஹ் என்று கூறுகின்றார்கள். உண்மையிலேயே நிராகரிப்பவர்கள் ஆகிவிட்டார்கள். ஆனால் மஸீஹ் கூறினார், இஸ்ராயீல் சந்ததியினரே, என்னுடைய இறைவனும் உங்களுடைய இறைவனுமாகிய அல்லாஹுவை வணங்குங்கள் என்று. எனவே எவனொருவன் அல்லாஹுவுக்கு இணை கற்பிப்பானோ அவனுக்கு அல்லாஹ் சுவனத்தை நிச்சயமாக ஹராமாக்கிவிட்டான். மேலும் அவன் ஒதுக்குமிடம் நரகமாகிவிடும். ஆக்கிரமிப்பவர்களுக்கு உதவி புரிபவர் எவருமில்லை. பத்து. மறுமை நாளில் அல்லாஹ் நபி ஈசா அலை அவர்களை என்ன கேள்வி கேட்பான்? இன்னும் மரியமுடைய மகன் ஈசாவே, அல்லாஹுவையன்றி என்னையும் என் தாயாரையும் இரு கடவுளாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று மனிதர்களிடம் நீர் கூறினீரா என்று அல்லாஹ் கேட்கும்போது அவர், நீ மிகவும் தூய்மையானவன், எனக்கு உரிமையில்லாத ஒன்றை சொல்வதற்கில்லை. அவ்வாறு நான் கூறியிருந்தால் நீ அதை நிச்சயமாக அறிந்திருப்பாய். என் மனதில் உள்ளதை நீ அறிகிறாய். உன் உள்ளத்தில் இருப்பதை நான் அறிய மாட்டேன். நிச்சயமாக நீயே மறைவானவற்றையெல்லாம் நன்கு அறிபவன் என்று அவர் கூறுவார். எனக்கு கட்டளையிட்டபடி மனிதர்களை நோக்கி என்னுடைய இறைவனும் உங்களுடைய இறைவனுமாகிய அல்லாஹுவையே வணங்குங்கள் என்பதைத் தவிர வேறு எதையும் அவர்களுக்கு நான் கூறவில்லை. மேலும் நான் அவர்களுடன் உலகில் இருந்த காலமெல்லாம் அவர்களை கண்காணிப்பவனாக இருந்தேன். அப்பால் நீ என்னை கைப்பற்றிய பின்னர் நீயே அவர்கள் மீது கண்காணிப்பவனாக இருந்தாய். நீயே எல்லா பொருட்கள் மீதும் சாட்சியாக இருக்கின்றாய் என்றும், இறைவா, நீ அவர்களை வேதனை செய்தால் தண்டிப்பதற்கு முற்றிலும் உரிமையுள்ள உன்னுடைய அடியார்களாகவே நிச்சயமாக அவர்கள் இருக்கின்றனர். அன்றே நீ அவர்களை மன்னித்து விடுவானால் நிச்சயமாக நீ தான் யாரையும் மிகைத்தவனாகவும் ஞானமிக்கவனாகவும் இருக்கின்றாய் என்றும் கூறுவார். இஸ்லாத்தில் நாம் உறுதியாக இருப்போம். இஸ்லாம் எல்லா நிலைகளிலும் ஆணித்தரமாக கூறுகின்றது. நமது மார்க்கமான இஸ்லாத்தில் நாம் எப்போதும் உறுதியாக இருக்க வேண்டும். அதே போன்று இஸ்லாத்தில் புதிய வகைகள் கலந்து விடாமலும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இஸ்லாத்தில் ஒவ்வொரு புதுமையும் அது இஸ்லாம் என்கிற பெயரில் நன்மை என்று கூறி வந்தாலும் சரியே, அவை நம்மை நரகத்திற்கே வழிகாட்டும். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகளில் மிகவும் உண்மையானது அல்லாஹ்வின் வேதமாகும். நடைமுறையில் மிகவும் சிறந்தது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்களில் தீயது மார்க்கம் என்கிற பெயரில் புதிதாக உருவாக்கக்கூடியவைகள் அனைத்தும் பித்அத்கள் ஆகும். ஒவ்வொரு பித்அத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு சேர்க்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.